அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பதினாலாம் தேதி குரோதி வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி துர்கைக்கு விளக்கு போடுறது நல்லது. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பின்னிரவு ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் மாலை ஐந்து ஐம்பத்தாறு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூச நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் மாலை ஐந்து ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி அம்மன் வழிபாடு நல்லது. சுபமுகூர்த்த நாளாக இருக்குது. சுப காரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பகல் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் மூணு மா மாலை மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமனை புகை, அதாவது கிரகப்பிரவேசம், சீமந்தம், பூமி பூஜை நடத்துறது, பதவி ஏற்க, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, சாமி கும்பிட, ஏறு உழ, ஆயுதம் பயில்றதுக்கு, இன்றைக்கி வண்டி வாகனம் ஓட்ட கற்றுக்கிறதுக்கு, திருமணம், அதே மாதிரி சாந்தி முகூர்த்தம் செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. குழந்தை வேண்டி சடங்கு செய்கிறதுக்கும், நோயாளிகளுக்கு மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த நட்சத்திரம் புனர்பூசம் நல்லாவே இருக்குது. பயணம் சேரலைய வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஏற்ற நட்சத்திரமாக இருக்குது. இப்போ துவாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள் வாங்கிறது, அது மூலிமா வருவாய் ஈட்டுறது, சந்தோஷத்துக்கான செலவுகள், நன்கொடைகள், நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்கள் எதை வேணால் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். திருவோணம் வரக்கூடிய துவாதசி திதியில் மற்ற நாட்களில் செய்கிறது நல்லது. நாள் முழுக்க உங்களுக்கு நல்லாவே தான் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு பெருமை, மிதுன ராசிக்கு நேர்மை, கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு ஈகை, கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு விருத்தி, விருச்சிக ராசிக்கு அலைச்சல், தனுசு ராசிக்கு எச்சரிக்கை, மகர ராசிக்கு தோல்வி, கும்ப ராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு வாழ்வு. இது வெறும் சந்திரன் இருக்கிற நிலையை வச்சு ஒரு வார்த்தையில் சொல்கிறது. அது மற்ற கிரகங்களோட பார்க்கும் போத மாறுபடும்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் சிக்கலான ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சாதகமான பலன்களை பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. குறிப்பாக உணர்ச்சி வசப்படாதீங்க எந்த ஒரு விஷயத்துக்காகவும். பசங்க படிப்பில் மந்த நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க தாமதமாகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. கூட்டாளிகளோட வியாபாரத்தில் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பதட்டப்படாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகம். அதே மாதிரி யதார்த்தமான அணுகுமுறை இருந்தால் மட்டுமே இன்றைக்கி உங்களால் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் சென்சிட்டிவாக இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது, கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணை கூட இன்றைக்கி வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அவங்க கூட சகஜமாக பழக வேண்டியது அவசியம். மனசு விட்டு பேசி சில பிரச்சனைகளை பேசி முடிச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத செலவுகள் காரணமாக பணத்தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் தொ தொந்தரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளையோ பா குளிர்பானங்களையோ தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு சில விஷயங்களில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அதே மாதிரி பதட்டப்பட வேண்டாம், கோவப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செய்கிறது சாதகமாக இருக்கும். அது அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு யோகமான ஒரு நாளாக தான் இருக்குது. துணிச்சல் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு வெற்றி காணக்கூட கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட தனித்தன்மை மற்றும் உற்சாகத்து மூலிமா உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில பல சாதகமான பலன்கள் இன்றைக்கி கா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் லாபம் நல்லாவே இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உறவினர்களோட வருகை வந்து இன்றைக்கி ச சந்தோஷத்தை ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதை கிடைக்கிற வாய்ப்பை இன்றைக்கி வெற்றிகரமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் அதை உங்களுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, துணையோட அதிகமான பயனுள்ள நேரத்தை செலவு செஞ்சு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் இன்சென்டிவ்ஸோ இல்லைன்னா பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்குண்டான சம்பளம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா அரியர்ஸ் மாதிரி வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்தவித ஆரோக்கிய குறைபாடும் கிடையாது. உற்சாகத்தோடு க கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட சந்தோஷமான மனநிலை இன்றைக்கி இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி நாள் முழுக்க வெற்றியான மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. இந்த நாள் உங்களுடையதுன்னு ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து இது ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. பொருளாதார நிலை நல்லாவே சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு விட்டு கொடுத்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். வேலையில் ஏற்படும் பணி சுமை கூட வேலை செய்கிறவங்களோட பகிர்ந்துக்கிட்டு அவங்க கூட கொஞ்சம் முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி அதிகமான சாதகமான விளைவுகள் இருக்காது. அதிர்ஷ்டத்தை விட உங்களோட சுய முயற்சியில் நம்பிக்கை வைக்கிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதுக்கு வேற ஒரு நாள் தள்ளி போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இறுக்கமான பணி சூழல் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் அமைதி இருக்காது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் அமைதியாக இருக்கிறதும் சகஜமாக எடுத்துக்கொள்கிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு வாக்குவாதமோ விவாதமோ பண்ண வேண்டாம். அது பெருசாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வருவாய் இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அசௌகரியமான உணர்வுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் தூங்குறதும் ஓய்வெடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் இது கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா இந்த நாளில் பிரச்சனைகளோ பாதிப்புகளோ இல்லாமல் கொண்டு போக முடியும். குறிப்பாக பொறுமையும் அமைதியும் நிதானமும் இன்றைக்கி இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வெற்றி நாள்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்கும். தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி தரும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களோட வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் வாய்ப் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது ஜாலியாக இருக்கும். கவனமாக இருக்கிறதும் ஒரு சில நேரத்தில் நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு மூலிமா கொஞ்சம் சமாளிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பல காரியங்களில் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல சின்ன சின்ன கவனச்சிதறல் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் எதுவும் நடக்காமல் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். சந்தோஷத்தையும் பிரச்சனையும் ஒன்றா கலக்க வேண்டாம். வேலையை தனியாக பார்க்குறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே புகழ்ந்துக்கிட்டு உங்களோட சாதனைகளை சொல்லி அவங்கள வெறுப்பேற்றாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போத சின்ன சின்னதாக வார்த்தைகளை தப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்குது. இருந்தாலும் உங்களோட தேவைகளை சமாளிக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி தொந்தரவு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப உங்களோட நாளை அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக அலட்டிக்காமல் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கனாலே போதும், இந்த நாள் அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெம்பும் தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட தேவைப்படும். அப்போ தான் இந்த நாளை அமைதியாக கொண்டு போக முடியும். குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மனக்கவலைகள் உங்களுக்கு மனசு வருத்தத்தை அழைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோட உங்களோட கவலைகளை தவிர்த்துட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா நல்லா பலன் தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி கூட இருக்கிறவங்கள வியாபாரத்துலேயும் சரி வீடாக இருந்தாலும் சரி அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா வீண் செலவுகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு பட்டிங்கன்னா மனசுக்கு அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. நம்பிக்கையாக இன்றைக்கி உங்களோட நம்பிக்கையாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கவனமாக பார்த்து பா பேச வேண்டியது அவசியம். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஆகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கால் வலி உடல் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் ஓய்வெடுக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் நல்லது இருக்கிற மாதிரி காமிச்சு பிரச்சனைகளை உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் எல்லாத்துலேயும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். பொறுமையும் நிதானமும் அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி மனமகிழ்ச்சியான ஒரு நாள், சந்தோஷத்தோடைய ஜாலியாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் சந்தோஷம் தர மாதிரி நிகழ்ச்சிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர்லேருந்து புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் ஏற்படும். இன்றைக்கி வந்து நிறைய வந்து சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளை நோக்கி நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரியாக திட்டமிட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் செய்கிற எல்லா காரியமும் வெற்றி உங்கள் கையில் தான். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உற்சாகமான வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான சூழ்நிலை இருக்குது. பண உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட திறமையும் திறனும் அடுத்தவங்களால் பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக உங்களோட கிடைக்கிற புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி அவங்கள நல்ல ஒரு ஜாலியாக இனிமையாக ஐஸ் வைக்கிற மாதிரி பேசி உங்கள் துணையை மகிழ்விப்பீங்க. அதுக்கு பதிலாக அவங்களும் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான நாள் தான். உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் இனிமையான நேரத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே தான் இருக்குது. பணத்தை வந்து நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறதுனால சந்தோஷமாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு அமோகமான வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வந்துரு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு பயனுள்ள நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கும் பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில நன்மைகள், எதிர்பாராத சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றல் சிறந்த சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்குது. விருந்தாளிகள், நண்பர்களோட வருகை வந்து மகிழ்ச்சிக்கு அதிகமாக்குற மாதிரி இருக்கும். பண வரவும் பார்த்திங்கன்னா திடீர் பண வரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட நல்ல மதிப்பை பேரை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு இது வரைக்கும் எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் தொல்லைகள் குறையிற நாள் தான். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் போர் அடித்த மாதிரி இருக்குது. சில இறுக்கமான வேலைகள் காரணமாக பணி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த நாள் வேலையிலையும் சாதகமான பலனை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேர்மையான உணர்வுகள் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உறவில் நல்லுறவு இருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இன்றைக்கி துணக்கூட ஜாலியாக நாளை கொண்டு கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை மாதிரி பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் விஷயத்தில் எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறப்பான தேக ஆரோக்கியம் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு பணத்தாலேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவை பார்த்து செலவு செய்யுங்க. சந்தோஷங்கள் தரும். ஆனால் சேமிக்கிறது அதை விட அதிக சந்தோஷத்தை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் வரைக்கும் ஏதோ ஒரு குழப்பம், மனசில் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். புதிய முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு சவால்கள் நிறைஞ்சதுனால்தான் கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டிய சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முன்னேற்றத்தை பெருசாக எதுக்க வேண்டாம். அதிகமாக எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக ஆக்கப்பூர்வமாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். அதனால் ப உங்களோட வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களோட உணர்ச்சி வசப்பட்ட அணுகுமுறை வீட்டில் தெரிகிற மாதிரி இருக்குது. துணை கூட இன்றைக்கி புரிதலை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியான நட்பான அணுகுமுறை தேவை. அப்படி இல்லையா மனசை விட்டு பேசுங்க. இல்லைன்னா பேசாமல் ஒதுங்கி போகிறது இன்னமும் நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். அமைதி அவசியம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பிரியமான ஒருவருக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பணத்தை சேமிக்க முடியாது. பணத்தை பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக தொடை இல்லைன்னா கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு தியானம் பண்ணுறதோ கோயிலுக்கு போகிறதோ நல்லதாக இருக்கும். மனசை ஓரளவுக்கு நிதானமாக வச்சுக்கிறது, ஒருநிலைப்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலேயும் தடை தாமதங்கள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உடனடியாக கிடைக்காது. கொஞ்சம் மனசுலேயும் சரி குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் இன்றைக்கி பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். ஏன்னா ஆரோக்கியத்தை அது பாதிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க பொறுமை உங்ககிட்ட அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்க வேண்டாம். முக்கியமான முடிவுகளை கண்டிப்பாக இன்றைக்கி எடுக்கவே வேண்டாம். நீங்கள் இன்றைக்கி எதிர்படுற, நீங்கள் மேற்கொள்கிற, உங்களை தாண்டி சில சவால்களை தாண்டி வரா மாதிரி இருக்குது. அமைதியாக செய்ய வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு திட்டங்கள் போட வேண்டியதாக இருக்கும். அதை போட்டி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு அமைதியாக நடக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் பணியாளர்கள் பணியாளர்கள் கூட வேலை செய்கிறவங்கள நம்பாமல் உங்கள் வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக இன்றைக்கி துணைக்கூட வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு வித கருத்து வேறுபாடையும் ஒதுக்கி வச்சுட்டு நட்பாக பேசி பழகிறது நல்லது. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இன்றைக்கி கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியாது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கவனம் செலுத்த வேண்டிய நாளாக தான் இருக்குது. கால் வலி, மூட்டு வலி அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் இன்றைக்கி மனசுக்கு திருப்தியை தரும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சில பல அனுகூலமான பலன்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாள் சுபகாரிய முயற்சிகளில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். புதிய பொருள் வாங்கிறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். தொழில் விஷயமா வெளிவட்டார தொடர்பு நல்லாவே இருக்கும். இன்றைக்கி கடினமான செயல்களையும் உங்களோட திறமை மூலியமாக ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடி முக்கிய முடிவுகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட வேலைகளை கரெக்டாக திறம்ப திறமையோட செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகளும் ஹையர் அஃபிஷியல்ஸோட கவனத்தை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட ஜாலியாக இருக்கிற நாள் தான். வெளியிடங்களுக்கு, அதாவது விசேஷங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். அது மூலியமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி போதிய அளவில் சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. செலவுகளை மகிழ்ச்சியாக செஞ்சுட்டு மீதி இருக்கிறத சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேர்மறையான சிந்தனைகள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட ஆற்றலும் திட திடமான மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தில் இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்திலும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. நாளை சரியாக திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட விஷயங்களில் நல்ல ஒரு ம மகிழ்ச்சி தர விஷயங்கள் நடக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பொன் பொருள் வாங்குகிற யோகம் நல்லாவே இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் அனைத்தும் நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து வேலையாட்கள் வந்து பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அதனால் வியாபாரமும் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி உங்களோட தன்னம்பிக்கை உயர வகையில் பல மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமான முடிவுகளை கவனமாக எடுக்கிறது நல்லது. அவசரப்படாமல் செய்கிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்க உங்களோட உங்ககிட்ட அதிகமான உரிமை எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோ அவங்கள கொஞ்சம் பொறுமையாகவும் திறமையாகவும் கையாள வேண்டியது அவசியம். தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இன்றைக்கி உங்கள் கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் நடக்கவிருக்கிற ஒரு விசேஷத்துக்காக சில விஷயங்களை பேசி பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். அதை நடத்துறதுக்கு நல்ல ஒரு ஆலோசனையும் சிந்தனையும் கேட்டு உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட அணுகுமுறை துணைக்கு நல்ல ஒரு திருப்தியை தரா மாதிரி இருக்கும். சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி சுய தேவைக்காக இன்றைக்கி பணத்தை செலவு செய்கிறது சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது அவசியம். காலையிலேயே திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் சாதகமான பலன் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. கொஞ்சம் கலவையான ஒரு நாள். வரவை காட்டு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. வியாபார விஷயமா சின்ன சின்ன நெருக்கடிகளை சமாளிக்க கடன்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க மூலிமா உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் வாங்கிறதும் கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட பிரச்சனைகளை தவிர்க்க பேசும்போதை ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து பார்த்து பேசுகிறது அவசியமாக இருக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ இல்லைன்னா பிரார்த்தனை செய்கிறதோ இன்றைக்கி மனசுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட வேலையில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. எச்சரிக்கையாக கவனமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை இருக்குது, சந்தோஷம் இருக்கும். ஆனால் உங்களோட ரெண்டு விதமான அன்பு பாசமும் காட்டுவீங்க, கோபத்தையும் இன்றைக்கி காட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பார்த்த கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கண்ணில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சிகிச்சை எடுத்துக்கிறதோ இல்லைன்னா செக் பண்ணுறது நல்லது. பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களும் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் தேடி வரதான் செய்து சூழ்நிலைக்கேற்ப உங்களோட மனநிலையை வச்சுக்கிட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. எந்த பிர சவால்களையும் ஈஸியாக சமாளிக்க முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன நோட்டீஸ் வந்திருக்கனால கொஞ்சம் ரிவ்யூவுக்கு போயிருக்கு. ஒரு வேளை இந்த சேனல் பிளாக் ஆச்சுன்னா அடுத்த சேனலோட லிங்க்கு நான் ஸ்டார்டிங்லேயே போட்டிருக்கேன், அதை பயன்படுத்தி கண்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான என்ன விஷயங்கள் கேட்கணுமோ அதை கேளுங்க. எப்போ லைவ் போடுறேன்னு சொல்லி நோட்டிஃபை பண்ணுறேன். இது அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி இருந்தால் தான், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் தான் அது உங்களுக்கு நான் லைவில் வர்றது தெரியும். ஸோ முடிச்ச அளவுக்கு எல்லோரும் நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.